Hi, this is Value Updates YouTube channel. நம்ம YouTube channel exclusive legal education வந்து கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம போடுற அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கிடைக்கும் உங்கள் மொபைலில். மற்றும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள், கண்டென்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து சட்டம் வந்து புரிய வரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Legal Property Rights for Women in India அப்படிங்கிற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். பெண்களுக்காக சொத்துரிமை, அதாவது சொத்துரிமை விவகாரங்களில் பெண்களுக்கு வழங்கப்பட்ட சட்ட உரிமைகள் வந்து என்ன என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி, இந்து பெண்களுக்கு, மா இஸ்லாமிய பெண்கள் மற்றும் வந்து கிறிஸ்தவ பெண்கள், மூணு விதமாக நம்ம இந்தியாவில் வந்து மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கான சொத்துரிமைகள் எந்தெந்த சட்டங்களில் எப்படி வரையறுக்கப்பட்டிருக்கிறது, பெண்களுக்கு சுதந்திரம் வந்து, அதாவது சுதந்திரம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம்னா சொத்துல வந்து சம பங்கு எப்போ கிடைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் வழக்கு சட்டமும் வந்து சிலவற்றை நம்ம வந்து பார்க்க போகிறோம். சுருக்கமாக இதை வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் பெண்கள். அப்போ வந்து உங்களுக்கு நன்னாக வந்து உங்களுடைய உரிமைகள், சொத்தினுடைய உரிமைகள் வந்து தெரிய வரும். சொத்தை வந்து பங்கு பிரிக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட உரிமைகள் இருக்கிறது, எப்போ கிடைத்தது, எந்த சட்டத்தின் மூலம் கிடைத்தது அப்படிங்கிறதும் தெரிய வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுடைய சொத்துரிமை வந்து அடிப்படையாகவே அரசியலமைப்பு சட்ட அடிப்படை, அதாவது கான்ஸ்டியூஷனல் ஃபவுண்டேஷன்லேயே வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு வந்து பெண்களுக்கு சம உரிமையை வந்து உறுதி செய்கிறது அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக, அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா மூலமாக. அது என்னென்ன பிரிவுகளில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆர்டிகல் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு பிரிவு இருக்குது. அதில் அனைவருக்கும் சமத்துவ உரிமை அப்படின்னு சொல்லி இருக்கிறது தான் அந்த ஆர்டிகல் ஃபோர்டீன். அந்த ஆர்டிகல் ஃபோர்டீன் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா எல்லாருக்குமே எல்லா விதமான இதுவும் சமமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துது. அது ஒன்று. அடுத்து ஆர்டிகல் ஃபிஃப்டீன் வந்து வந்து பெண்களுக்காக வந்து பாலினத்துக்காக வந்து சொல்லப்படுகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலின அடிப்படையில் வந்து பாகுபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சட்டம் வந்து எதுக்கு வந்து பெண் பெண்கள் சொத்துரிமைக்கு வந்து உதவியாக இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, பாலினத்திலாம் வந்து நீங்கள் பிரிக்கக்கூடாது, பெண்கள் இவர்கள் ஆண்கள், அதனால் ஆண்களுக்கு தான் சொத்துரிமை உண்டு ஆண் வாரிசுகளில், ஆண் வாரிசிலிருந்து வரும் சொத்துக்களில் அப்படின்னு பிரிக்கக்கூடாது, எல்லாருக்கும் சம பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத இதுவும் வந்து நிலைநாட்டுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் ஆர்டிகல் முந்நூறு அதில் வந்து சப்கிளாஸ் ஏ அதாவது என்ன சொல்லுது அப்படின்னா, அது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, சட்டப்படி வந்து சொத்துரிமை வந்து ஒரு அடிப்படை உரிமை அல்லாததாலும் சட்டத்தால் பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்படும் சிவில் உரிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் வந்து பார்க்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிந்து உமன், இந்துக்கள், இந்து சொத்து உரிமைகள் அது எதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, எந்த சட்டத்தில் இருக்குது நம்ம வந்து பார்க்கும்பொழுது, இந்து உரிமை சட்டம் வந்து Hindu Succession Act nineteen fifty six அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து இயற்றப்பட்ட இந்து வாரிசுரிமை சட்டம் வந்து இது. மற்றும் வந்து இந்த ஸ்பெசிஃபிக்காக அமெண்ட்மெண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் திருத்தம் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை வந்து நிலைநாட்டுது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது மகள்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பெண்ணை வந்து ஒரு மகளாக வந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். அவங்களையும் வந்து கோபார்ஸ்னர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துடுறாங்க. முன்னாடி கோபார்ஸ்னர் அப்படிங்கிறது ஆண் வாரிசுகளாக இருந்தது. இப்பொழுது பெண்கள், அதாவது பெண்கள் வந்து கோ அவங்களையும் கோபார்ஸ்னர் மகள்களையும் அவங்களும் பங்குதாரர்கள் சொத்துல அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து Hindu Succession Act nineteen fifty six amendment two thousand ஃபைவ்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கோபார்ஸ்னராக மகள்கள் என்ற உரிமை வந்து கொடுக்கப்பட்டது, அவர்களுக்கு வழங்க பெறப்படப்பட்டது. இது மகளின் உரிமைக்கு சமமானது, அதாவது மகன்களின் உரிமைக்கு வந்து இது சமமானது அப்படின்னு நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இதில் முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு பெண், அதாவது மகளுக்கும் மகனுக்கும் சம பங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருந்து நமக்கு வந்து வந்தது. அதாவது மகன்களாக வந்து சொத்துரிமை இருந்த பொழுது மகள்களுக்கு இல்லாமல் இருந்த பொழுது, அதற்கு பின்பு வந்து திருத்தம் வந்த பின்பு மகள்களுக்கும் சம பங்கு சொத்தில் வந்து உண்டு, தந்தையின் சொத்தில் தாயின் சொத்தில் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தில் திருத்தத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகள்களுக்கு பிறந்த பிறக்கும் மகள்களுக்கு பிறந்திருக்கும் அல்லது பிறக்கும் திருமணமான பிறகும் கூட பங்கு வந்து உரிமை வந்து நீடிக்கும். நம்ம ஒரு மகளாக இருக்கிறாள், ஒரு பெண் வந்து ஒரு மகளாக இருக்கிறாள், அவள் திருமணமாகி கணவன் வீட்டுக்கு போன பின்பும் அவளுக்கு வந்து தந்தை தாய் சொத்தில் வந்து பங்கு உண்டு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுது. என்ன அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, தந்தை இறந்த பிறகு மகளுக்கும் பங்குதாரர் உரிமை உண்டு அப்படின்னு சொல் சொல்லி சட்டம் வந்து சொல்லுது. அதாவது தந்தை வந்து தவறிட்டாரு, அதற்கப்புறமும் வந்து மகளுக்கு வந்து அந்த பங்கு வந்து வந்து சேரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்க்கும்பொழுது, மகள்களுக்கு வந்து பங்குரிமையுடன் வாரிசு உரிமை, அதாவது பங்கு உரிமை மற்றும் வாரிசு உரிமையும், அதாவது ரைட் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாரிசு உரிமை மற்றும் சொத்தினை விற்கும் வ வழங்கும் உரிமை வந்து இருக்குது. அதாவது அவருக்கு வந்து சொத்து வந்த பிறகு அந்த சொத்தை விற்கவும் யாருக்கும் வழங்கவும் அந்த மகள்களுக்கு, அதாவது பெண்களுக்கு தந்தையோ தாய் மூலியமோ அந்த சொத்தை வந்து விற்கவோ வழங்கவோ வந்து உரிமை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இது வந்து பெண்களுடைய உரிமை வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு இதன் மூலமாக, சட்ட திருத்தத்தின் மூலமாக ரெண்டாயிரத்தி ஐந்தில் Hindu Succession Act nineteen fifty சிக்ஸில். எக்ஸம்ஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது விலக்குன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மகள் வந்து தன்னுடைய பங்கினை வந்து சுயமாக விற்கலாம். தனக்கு வந்த பங்கை வந்து அவங்க வந்து சுயமாக விற்கலாம், பரிசாக அளிக்கலாம், அல்லது தனது வாரிசுகளுக்கு ப பரிமாறிக்கொள்ளலாம், பிரித்து வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, விவா விவாகமான பெண்கள், மேரிடு உமன் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய உரிமை என்ன? இப்போ வந்து மகள்களுடைய உரிமை பார்த்தோம். இப்போ கல்யாணமாகி கணவன் வீட்டுக்கு போன பிற்பாடு பிறந்த வீட்டினுடைய சொத்தின் வந்து உரிமை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மேரிடு உமன். அதாவது திருமணத்துக்கு பிறகு வந்து கணவனின் குடும்பத்தில் வந்து சொத்துரிமை வந்து இல்லை என்ன. ஆனால் வந்து கணவன் இறந்தால் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மனைவி, அதாவது கணவனுடைய மனைவி, மகன், மகள், கணவன், தாய், அதாவது கணவனுடைய தாய், இவங்களாம் வந்து கிளாஸ் ஒன் ஹையர்ஸில் வருவாங்க. ஆக இருப்பதால் வந்து சம பங்கிற்கு உரிமையானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது கணவன் இறந்துட்டாரா அப்படின்னா மனைவிக்கு மட்டும் சொத்து கிடையாது, அந்த பெண்ணுக்கு மட்டும் சொத்து கிடையாது. அந்த மனைவிக்கு, மகனுக்கு, மகள் இருந்தால் மகளுக்கு, அவங்களுடைய தாய் இருந்தால் தாய்க்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சொத்து வந்து வரும் அப்படிங்கிறது. அடுத்த கட்டம் என்னன்னு பார்க்கும்போது, கணவனின் சொத்துக்கள் வந்து சட்டப்படி வாரிசு வழியாக மனைவிக்கு பகிரப்படும். அதுதான் நம்ம வந்து பார்த்தோம், பகிரப்படும் அப்படிங்கிறது. கணவன் வந்து உயில் எழுதி வைத்திருக்கிறார், ஒரு உயில் எழுதி வைத்திருக்கிறார். அதில் மனைவி பங்கு பெற்றிருக்கும் பட்சத்தில் வந்து அந்த பங்கு வந்து மனைவிக்கு என்ன பங்கு எழுதி வைத்திருக்கிறாரோ கணவன், அந்த பங்கு அந்த உயிலின்படி அந்த மனைவிக்கு செல்லும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா, தாயின் சொத்து வந்து மகளின் உரிமை அப்படிங்கிற ஒரு தலைப்பை நம்ம பார்ப்போம். அதாவது தாயுடைய சொத்து மகளினுடைய உரிமை, தாய் மகள்.
தாயின் சொத்து அப்படிங்கிறது மரபு சொத்து அல்லது தனிப்பட்ட சொத்து, சுயமாக சொந்தாய்த்தது சம்பாதித்தது அல்லது பரம்பரையாக வரும் சொத்து மகள்களுக்கு மகன்களுக்கும் சமமாக பகிரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டம் வந்து சொல்லுது. மகளுக்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கும் அவரது வாரிசுகளுக்கும் அந்த உரிமை வந்து தொடரும். அதாவது மகளுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு, அதாவது தா தாய் அப்படிங்கும் பொழுது பிள்ளைகள் வந்து பேர குழந்தையாக ஆகிவிடுவதால் பேரர்களுக்கும் வந்து உரிமை வந்து தொடரும் அப்படின்னு சொல்லுது. இப்போ முஸ்லீம் பெண்கள் சொத்துரிமை under the Muslim personal law, Muslim personal லால தான் வந்து முஸ்லீம் பெண்களுடைய சொத்துரிமையை பற்றி விரிவாக வந்து கூறப்பட்டிருக்கிறது. இது நம்ம சுருக்கமாக வரும். முஸ்லீம் சட்டம், அதாவது ஷரியத் லா அப்படிம்பாங்க, அதன் அடிப்படையில் தான் வந்து இருக்குது. அந்த பெண்களுக்கு வந்து சொத்துரிமை வந்து உள்ளது, அதாவது இஸ்லாமிய பெண்களுக்கு அப்படிங்கிறதும், ஆனால் அதை விட பங்கு சற்று குறைவாக இருக்கிறது. ஆணை விட வந்து பெண்களுக்கு பங்கு வந்து சற்று குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் ஒரு விஷயமாக நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம் இஸ்லாமிய பெண்களுக்கு அப்படி. பொதுவாக மகளுக்கு மகனின் பங்கின் பாதி அளவு உரிமை வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கு பார்த்தீங்கன்னா கணவனின் சொத்துக்களில், அதாவது கணவனின் சொத்துக்களில் வந்து மனைவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டில் ஒரு பங்கு கிடைக்கும், அதாவது குழந்தைகள் இருந்தால், அல்லது நாலில் ஒரு பங்கு கிடைக்கும் குழந்தைகள் இல்லாமல் இருந்தால் அப்படிங்கிறது. இது வந்து இஸ்லாமியர்களுக்கு. இப்போ கிறிஸ்தவ பெண்கள் வந்து என்ன சொத்துப்படி இப்போ பா பார்க்கப்படுகிறார்கள் அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொத்துல சொத்து சட்டம் வந்து சேரும் அப்படிங்கும் பொழுது Indian Succession Act nineteen twenty five வந்து கிறிஸ்தவ பெண்களுக்கு வந்து உறுத்தாக உள்ள சட்டம். இது வந்து மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவனன் சொத்துக்களில் மகனுடன் சம பங்கு இல்லை, ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை ஃபிக்ஸட் ஷேர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மகளுக்கும் மகனுக்கும் சம பங்கு கிடைக்கும், திருமண நிலை பொருட்படுத்தாது அப்படிங்கிற ஒரு விஷயம். முக்கிய நீதிமன்ற தீர்ப்புகள், அதாவது லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட், அதாவது பெண்களுக்கு சொத்துரிமை அளிக்கப்பட்டதில் நீதிமன்றங்களால் வழங்கப்பட்ட வழக்கு சட்டம் என்னன்னு பார்க்கும்பொழுது வினீத் சர்மா வெர்சஸ் ராகேஷ் சர்மா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு வழக்கு. அதில் என்ன சொல்லப்படும் சுருக்கமாக, மகளுக்கு ரெண்டாயிரத் மகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தச் சட்டம், அதாவது எதுலன்னா இந்து சக்சஷன் ஆக்டில் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து திருத்தச் சட்டம் வந்து முன்பே பிறந்திருந்தாலும் அவர் சம பங்குதாரர் தான். அதற்கு முன்பாக உள்ள பெண்களுக்கும் வந்து அந்த உரிமை வந்து உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்பாக, அதாவது ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் உள்ள பெண்களுக்கு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் உள்ள பெண்கள் அனைவருக்கும் சொத்தில் வந்து பங்கு உண்டு அப்படிங்கிறத வந்து நிலைநிறுத்தி வழக்கு சட்டம் சொல்லுது. அடுத்த வழக்கு சட்டம் பார்க்கும்பொழுது கேஸ் லாஸ் வந்து பிரகாஷ் வர்சஸ் புல புலவதி அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வந்து சொல்லப்பட்டது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருத்தத்துக்கு பிறகு உயிருடன் இருந்த தந்தையின் சொத்துக்களின் மகளுக்கு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அடுத்தது சிறப்பு உரிமைகள் என்ன அப்படின்னு பெண்களுக்கு பார்க்கும் பொழுது Dowry Prohibition Act nineteen sixty one, அதாவது பெண்களின் சொத்துரிமையை பாதுகாக்கும் சட்டம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை சொல்லப்படுது. அடுத்து பெண்களுக்கு உண்டான சிறப்பான சட்டம் பார்க்கும்போது Protection of Women from Domestic Violence Act two thousand five. பெண்கள் தங்களிடம், அதாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்கியிருக்கும் வீடு, அதாவது தங்கியிருக்கும் வீடு அப்படிங்கிறது ஷேர் ஹவுஸ் ஹோல்டுன்னு சொல்லுவாங்க, கணவனுடைய வீடு எனப்படும். அதில் வந்து தங்கும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி வெளி வெளியேற்ற முடியாது அப்படிங்கிறதும் ஒரு விஷயமாக கருதப்படுது. அதாவது ஷேர் ஹவுஸ் ஹோல்டு அப்படிங்கிறது கணவனுடைய வீட்டிலிருந்து நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, அவருக்கு தங்கும் உரிமை எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் வந்து சுருக் சுருக்கமாக நிலை பெண் பெறும் உரிமை, நிலையாக பெண் பெறும் உரிமை, அதாவது திருமணமான பெண் வந்து கணவனின் சொத்துக்களில் பார்த்திங்கன்னா வாரிசு உரிமை திருமணம் ஆகாத பெண் வந்து தந்தை தாய் சொத்துக்களில் வந்து சம உரிமை, தாய் சொத்து மகள்களுக்கு மகனுக்கும் சம பங்கு, தனிப்பட்ட சொத்து சுயமாக விற்க பரிசளிக்க வழங்க உரிமை, தங்கும் வீடு வெளியேற்ற முடியாத டிவி சட்டம் மூலம் பாதுகாக்கப்படுகிறது. இந்த சட்டங்கள் வந்து மூலம் பெண்கள் பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார ரீதியில் சுய நிறைவு பெறுதல் அடைகிறாங்க அப்படின்னும் சமத்துவ நிலையில் இருந்து இருக்க வந்து வழிவகை செய்யுது மற்றும் சொத்துரிமை வழியாக அடிப்படை உரிமையை பெறுறாங்க பெண்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இதுதான் வந்து பெண்களுடைய விரும்ப உரிமை. அதாவது இந்து பெண்களுக்கு வந்து Hindu Succession Act nineteen fifty six வந்து பொருந்தும். இஸ்லாமிய பெண்களுக்கு ஷரியத் லா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷரியத் லா, அதாவது அந்த ஷரியத் லா படி வந்து சொத்துக்கள் வந்து பிரிக்கப்படும். கிறிஸ்தவ பெண்களுக்கு வந்து Indian Succession Act nineteen twenty five, அதாவது இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதையும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். மற்றும் வலு சேர்க்கும் சட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்னபடி Dowry Prohibition Act nineteen sixty ஒன்றும் Protection of Women from Domestic Violence Act two thousand ஃபைவும் இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். பெண்கள் வந்து அவங்களுடைய சொத்துரிமை, அவங்களுடைய பாதுகாப்பு உரிமை, அவங்களுடைய அடிப்படையான விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது முக்கியம். அப்படிங்கிறதுனால நம்ம இதை பதிவு செய்கிறோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து நம்ம போடுற அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். கண்டென்ட்டை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. மிக்க நன்றி, வணக்கம்.